ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்தால இந்த ஒரு 8 நாள். அப்போ அங்கே எங்களுடைய ஒரு ஃபாதர் இருக்கிறார், உங்களுக்கு தெரிஞ்ச ஃபாதர், இங்கே எலாவூரில் ரொம்ப வருஷம் முன்னால் இருந்த ஃபாதர். இந்த ஃபாதருக்கு ஏறக்குறைய ஒரு 15 வருஷமாக ஒரு நோய் இருந்துச்சு. 2019 அவர் இறந்துருவாருன்ற நிலைமைக்கு போயிட்டார். அவருடைய பிரச்சனை என்னென்னா, இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம் அப்படி ஒரு நோய் இருக்குது. அதாவது எது சாப்பிட்டாலும் அது வயிற்று ஒத்துக்காது. எதை சாப்பிட்டாலும், அதனால் காரம் சாப்பிட முடியாது, புளிப்பு சாப்பிட முடியாது, கட்டியானது சாப்பிட முடியாது. எதுவுமே சாப்பிடாம இருந்தால் எப்படிங்க இருக்கும் ஒரு 15 வருஷம். அதனால் அவர் எங்கே போனாலும் அதனால் போகவே மாட்டார், எங்கேயுமே ட்ராவல் பண்ணவே மாட்டார். ஏன்னா ட்ராவல் பண்ணோன்னா யாராவது ஏதாவது கொடுப்பாங்க, சாப்பிட வேண்டியது வரும். இல்லைனா ஹோட்டலில் சாப்பிட வேண்டியது வரும். அவனால் சாப்பிட முடியாது. சாப்பிட்டாருன்னா வாந்தி எடுத்துருவார், ஒத்துக்காது, படுத்த படுக்கையாடுவார். அதனாலவே அவர் ரொம்ப மினிமம் தான் சாப்பிடுவார். உப்பு இருக்கக்கூடாது, காரம் இருக்கக்கூடாது, புளி இருக்கக்கூடாது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ ஸ்ரீலங்காவில் அவர் பார்த்தபோது கேட்டேன், இப்போ எல்லாம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டபோது சாப்பிட்றேன்னு சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்படி ஹீலிங் கிடச்சின்னு சொன்னபோது அவர் சொல்கிறார், ஃபாதர் நான் என்னுடைய ரூமில் வந்து ஜெல்லி போட்டுருவேன். ஜெல்லி போட்டுட்டு அந்த ஜெல்லியில் முட்டிக்கால் போட்டு எல்லா நாளும் 3 மணிக்கு இரக்கத்தின் ஜெபமாலை சொல்ல ஆரம்பித்தேன் ஃபாதர் அப்படின்னார். டெய்லியும் அவர் ஆரம்பித்தார். 3 o'clock அந்த மாலை 3 மணிக்கு ஜெபமாலை சொல்ல ஆரம்பித்தார். வெள்ளிக்கிழமையானா அந்த ஜெல்லி மேலே சிலுவை பாதை சொல்ல ஆரம்பித்தார். அவர் மெதுவாக மெதுவாக அவருக்கு சாப்பிட்றது எல்லாமே உள்ளே போக ஆரம்பிச்சிச்சு. எதுவுமே வாந்தி எதுவுமே வரல அவருக்கு. Gradual healing. அன்னைக்கு 2019 இறந்து போக வேண்டியவர் இன்னைக்கு 6 வருஷமாக இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார் மட்டும் கிடையாதுங்க, எல்லா சாப்பாடும் சாப்பிட்றாரு. அவருக்கு இப்போ எந்த கண்ட்ரோலும் கிடையாது சாப்பாடுக்கு, எல்லா சாப்பாடும் சாப்பிட்றாரு. காரம் பிரச்சனை இல்லை, புளிப்பு பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனை, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறார். எல்லா உணவுகளையும் ரொம்ப இயல்பாக சாப்பிட்றாரு ஃபாதர். அவருடைய நம்பிக்கை அவருக்குள்ள ஒரு ஜபத்தை தூண்டிச்சு. அவருடைய அதனால் இதுதான் ஜபம்னு சொல்லலை திருச்சபையில், இதுதான் ஜபம்னு இல்லை. எந்த ஜபம் வேணாலும் உங்களுக்கு ஜெபிக்கலாங்க. அந்த ஜபத்துக்கு பின்னால் ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஆழமான நம்பிக்கையிலிருந்து நீங்கள் ஜெபிக்கும் எந்த ஜபமும் ஆண்டு கேட்பார்.